ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானித்து வருகிறதான காரியம் எது நிலை நிற்கும்? இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம், கர்த்தருடைய கிருபை நம்மிலே நிலை நிற்கும். பிரியமானவர்களே, வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே நாம் வாசிக்கிறோம், மலைகள் விலகி போயிடலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போயிடலாம், ஆனா என் கிருபை உன்னை விட்டு விலகாது, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். கிருபையும் சமாதானத்தின் உடன்படிக்கையும் நம்முடைய வாழ்க்கையிலே நிலை நிற்கும். பிரியமானவர்களே, அந்த கிருபையினாலதான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கிருபையினாலதான் நம்ம இதுவரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவரோடு பண்ணின உடன்படிக்கையினாலதான் இன்றும் நிலை பெற்றிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, அவர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கை என்ன? வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஞான ஸ்நானம் என்கிறதான உடன்படிக்கையின் மூலமாய் அவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, தேவனுடைய ஈவு. விசுவாசத்தினாலே கிருபையினாலே ரட்சித்ததான கர்த்தர் நம்மை உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருக்கிறது. எப்படி ஒரு மணவாளன் மணவாட்டியோடு உடன்படிக்கை பண்ணுகிறாரோ அதே போலதான் மணவாளனாகிய கிறிஸ்து ஞான ஸ்நானம் என்கிற உடன்படிக்கையினாலே நம்மோடு உடன்படிக்கை பண்ணி போயிருக்கிறார். ஒரு நாள் வரப்போகிறார். அவர் நம்மை மத்திய ஆகாயத்திலே சேர்த்து கொள்ள போகிறார். ஒரு நாள் அந்த ஆட்டுக்குட்டியானவரோட நமக்கு கல்யாண விருந்து நடக்க போகிறது. அந்த நாள் வரையிலும் நாம் நிலை நிற்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதனாலதான் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஆனா நாம இந்த சமாதானத்தின் உடன்படிக்கையை தகர்த்து போட வாய்ப்பு உண்டு பிரியமானவர்களே. எப்பொழுது அந்த உடன்படிக்கையிலிருந்து நாம் விலகுகிறோமோ, எப்பொழுது நம்முடைய உடன்படிக்கையின் நாயகனை நாம் மறக்கிறோமோ, எப்பொழுது அவர் நம்மோடு பண்ணின அந்த ஒப்பந்தத்தை மறந்து போகிறோமோ, அப்பொழுது நாம் இந்த உடன்படிக்கையை உடைத்து போடுகிறோம் பிரியமானவர்களே. தீமோத்தேயுவின் புஸ்தகத்திலே பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது இப்படி எழுதுகிறார். 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, இந்த நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். நல்மனசாட்சியின் உடன்படிக்கை தான் இந்த ஞான ஸ்நானம். இந்த நல்மன சாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். இது சேதப்பட்டு போக வாய்ப்பு இருக்குது. காரணம் நம்முடைய கையில தான் இருக்கு. எல்லாமே அவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. எப்படி ஒரு நிச்சயம் பண்ணின ஒரு மணப்பெண் மணவாளனுக்கு பிடிச்சதை மாத்திரம்தான் செய்வாளோ? நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாது, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் போன்ல பேசிக்குவாங்க, அல்லது சந்திக்கிற போது பேசிக்குவாங்க. பேசும்பொழுது எனக்கு இது பிடிக்காது அப்படின்னா, இவங்க ப்ளூ கலர் ட்ரெஸ் பிடிக்காதுன்னா ப்ளூ கலர் ட்ரெஸ் அந்த அம்மா போட மாட்டாங்க. எனக்கு சூடா டீ குடிக்கிறது பிடிக்காதுன்னா இந்த அம்மாவும் சூடா டீ குடிக்க மாட்டாங்க. இப்படித்தான் அந்த நிச்சயம் பண்ணின அந்த நாளிலிருந்து மணவாளனுக்கு பிரியமானத மணப்பெண் செய்கிறதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அதே போலத்தான் கிறிஸ்துவாகிய மணவாளனுக்கு நியமிக்கப்பட்டதான, கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு நியமிக்கப்பட்டதான கன்னிகையாகிய மணவாட்டியும் தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுதுதான் இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும். அவருடைய வருகை வரையிலும் அதை காத்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு பிரியமானவர்களே. நீங்க சூலமித்தியை குறித்து நம்ம வாசிக்கலாம். அவ சொல்றா, கதவை தட்டுகிற என் நேசருடைய சத்தத்தை கேட்டு நான் விழித்து கொண்டேன், ஆனாலும் என் இருதயமோ கதவை திறக்க மறுத்தது. காரணம் என்ன? அவ பின்வாங்கின நிலைமைக்கு போய்விட்டா, நேசரை மறந்துட்டா, நேசரை எங்கேயோ அவ தொலைச்சிட்டா, நேசரை தொலைச்சிட்டா. ஆனாலும் நேசர் அவளுக்கு தென்படும்படியாய் வரும்பொழுது இவளுடைய இதய கதவு பூட்டப்பட்டிருக்குது. அவர் சொல்றாரு, என் தலை பனியினாலும் என் தலைமயிர் வானத்திலிருந்து பெய்யும் சாரலினாலும் நனைந்திருக்கிறது. கதவு துவாரத்தின் வழியே என் விரல்களை நான் நீட்டியும் நீ கவனிக்கலன்னு சொல்றாரு. அவ சொல்றா, நான் இப்பதான் என் வஸ்திரத்தை கலத்தி போட்டேன், இப்பதான் என் பாதரட்சையை கலத்துனேன், நான் இப்பதான் என்ன சுத்தமாக்கினேன், நான் திரும்ப எப்படி அது என் பாதத்தை அழுக்காக்குவேன் அப்படின்னு சொல்றா. இங்க மணவாட்டி ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்துட்டா, ஆயத்தம் என்னும் பாதரட்சையை இழந்துட்டா, நீதியின் சால்வை இழந்துட்டா. மணவாளன் கொடுத்த ஒரு வெகுமதி கூட இவகிட்ட இல்ல. எந்த முகத்தை வச்சு மணவாளனை சந்திக்க போக முடியும்? அதனால வெட்கத்தோட உட்கார்ந்து கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் அப்படிப்பட்டவர்களாய் இருக்க கூடாது. இந்த சமாதானத்தின் உடன்படிக்கையை உடைத்து போடுகிறவர்களாய் அல்ல, இந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைத்திருக்கிறதா இருக்கணும். கர்த்தர் இன்னைக்கு வாக்கு பண்ணுகிறார், என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும். என் கிருபையை நான் உன்னை விட்டு விலக்க மாட்டேன். கிருபை நம்மளை விட்டு விலகாம இருக்கணும்னா, சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாம இருக்கணும்னா, நம்முடைய இருதயத்துல அக்கிரம சிந்தை இல்லாமல் இருக்கணும். சங்கீதக்காரன் இப்படி எழுதுகிறார், 66வது சங்கீதம் 18வது வசனம், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் கர்த்தர் எனக்கு செவி கொடார். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார். என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்ப கிருபை விலக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. காரணம் என்ன? அக்கிரம சிந்தை, தேவனை விட்டு விலகுகிற அனுபவம், பின்வாங்குகிற அனுபவம் நமக்குள்ள காணப்படுமே ஆனால் கிருபை விலகும், சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறும். ஆனா கர்த்தர் இன்னைக்கு நமக்கு வாக்கு பண்ணுகிறார், என் கிருபையை நான் உன்னை விட்டு விலக்காமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கையை நிலை பெயராமலும் இருக்கும்படி செய்வேன் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அந்த 54ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசிச்சு பாப்பீங்க அப்படின்னா சியோன் குமாரத்தின் நிலைமை அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அவள் அங்கு எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறாள் அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளற்ற நிலைமையில இருக்கிறாள், பாழாக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாள், வெட்கத்துக்கு நடுவில இருக்கிறாள், நிந்தைக்கு நடுவில இருக்கிறாள், சிருஷ்டிகரால மறக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாள், கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறாள், இமைப்பொழுதே அவர் மறந்த நிலைமையில இருக்கிறார். இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில இருக்கிற அந்த சியோன் குமாரத்தியை பார்த்துதான் சொல்லுகிறார், மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போலாம், என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க 8-9 வசனத்துல பாத்தீங்கன்னா தேவனுடைய கோபத்தை ஒரு சுமக்கிற சியோன் குமாரத்தியாய் அங்கே காணப்படுகிறார். தேவ கோபம் ஏன் நமக்கு வருகிறது? தேவனை விட்டு விலகுகிறதுனாலதான், தேவனை அண்டிக் கொள்ளாததுனாலதான், தேவனை விட்டு சோரம் போகிறதுனாலதான் தேவ ஜனத்தின் மேல, சியோன் குமாரத்தின் மேல, தேவ பிள்ளையின் மேல தேவ கோபம் வருகிறது. இன்றைக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், தேவனண்டை நெருங்குங்கள், அந்த உடன்படிக்கையை காத்து கொள்ளுங்கள், ரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்து கொள்ளுங்கள், அக்கிரம சிந்தையை உங்களை விட்டு அகற்றுங்கள். கர்த்தர் கிருபையை விட்டு விலக்காமல் சமாதானத்தின் உடன்படிக்கையை நிலை பெயராமலும் இருக்க செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவனே, உமக்கு நன்றி. நீங்க எங்களுக்கு வாக்கு பண்ணினீங்க ஆண்டவரே, என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும். ஒருவேளை எங்க வாழ்க்கை புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், வாழ்க்கைப்பட்ட ஸ்திரீயினுடைய வாழ்க்கையை போல அல்லாமல் கைவிடப்பட்ட நிலைமையில, நிந்தைக்குட்படுத்தப்பட்ட நிலைமையில, லட்சையை சுமந்த நிலைமையில, தேவனால மறக்கப்பட்ட நிலைமையில ஆண்டவரே, அற்ப காலம் உண்ட கோபத்தை சுமக்கிற ஒரு வாழ்க்கையா கூட எங்க வாழ்க்கையில இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் எங்க மேல மனமிறங்கி நீங்க எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த கிருபையை தள்ளாத அந்த தேவனை, சமாதானத்தின் உடன்படிக்கையை நிலை பெயராமல் நிலைக்க செய்கிற அந்த கர்த்தரை அண்டிக் கொள்ளுகிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. நீங்க எங்களோடு பண்ணின உடன்படிக்கையை நாங்கள் மறவாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்மை விட்டு தூரம் போகிற அனுபவம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. சியோன் குமாரத்தியை போல ஆண்டவரே உம்மை விட்டு தூரம் போன அனுபவம் எங்களுக்கு வேண்டாப்பா. உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.